நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கருக்கு விடுதலை, செந்தில் பாலாஜிக்கு சிறை. நீதிமன்ற கருத்துக்களின் அடிப்படையில நாம அலச போகின்றோம். மூக்குடைக்கப்பட்ட கனிமொழி, சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் நேற்று பார்லிமெண்ட் நடந்த விஷயங்களை பற்றி தான் அலச போகின்றோம். இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிட்டாரே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் என்கின்ற போது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் பெருத்த அவமானம். ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்றத அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல்ல நம்ம அக்கா கனிமொழி அவர்களுக்கும் மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கும் இடையில் நடந்த உரையாடலை பார்த்துட்டு வாங்க.
My constituency, Thoothukudi, uh, last during last December two thousand twenty-three, we had unprecedented floods, and uh, many of the farmers have uh, insured their crops, but uh, even after seven months, we have not, they have not got uh, uh, the claim, their uh, the money they to get from the insurance, and they're still waiting. Minister to reply about uh, Thoothukudi uh, farmers also.
अभी तक जो व्यवस्था है माननीय अध्यक्ष महोदय, राज्य सरकार से उपज डेटा प्राप्त होने के एक माह के भीतर दावे की गणना की जाती है। देखो, हम पॉलिसी बनाते हैं, उसको ठीक से इंप्लीमेंट करना राज्य सरकार का भी काम है, राज्य सरकार का काम। और उस दावे के भुगतान में अगर देर होती है तो अब एक प्रावधान में माननीय सदस्य जी को बताना चाहूंगा, हमने कर दिया है कि बीमा कंपनी अगर देर करेगी तो उस पे बारह परसेंट की पेनाल्टी लगेगी जो सीधे किसान के खाते में डाली जाएगी। लेकिन देरी के कारण में अगर हम गए तो अधिकांश नब्बे पॉइंट नौ आठ परसेंट कारण है राज्यों द्वारा प्रीमियम सब्सिडी में अपने हिस्से को देर से जारी करना। माननीय अध्यक्ष महोदय, मैं आपके माध्यम से राज्य सरकारों से निवेदन करना चाहूंगा, तमिलनाडु की राज्य सरकार से भी निवेदन करना चाहूंगा कि वो अपनी तरफ से प्रीमियम की सब्सिडी में अपना हिस्सा जारी करने में देर ना करे। नब्बे परसेंट से ज्यादा देरी इसलिए होती है।
இந்த உரையாடலை பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தான் திமுகவினுடைய பாராளுமன்ற குழு தலைவர். மாநிலங்களவையில திமுகவுக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்கின்றார்களோ, மக்களவையில திமுகவுக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்கின்றார்களோ அத்தனை எம்பிக்களுக்கும் தலைவர் நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தான். அவங்க என்ன வழிகாட்டுகின்றார்களோ அதன்படிதான் பார்லிமெண்ட்ல திமுகவுடைய ஒட்டுமொத்த எம்பிக்களும் செயல்பட வேண்டும். அப்படி தலைமை தாங்கக்கூடியவங்க பார்லிமெண்ட்ல போயிட்டு எப்படி பேசியிருக்க வேண்டும்? ஆதாரபூர்வமாக பேசியிருக்க வேண்டும். ஒரு குறுக்கு விசாரணை செஞ்சோ இல்ல தரவுகளை நாம வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் செக் பண்ணிக்கிட்டோ அதற்கு பிறகு போய் பேசியிருக்க வேண்டும். கனிமொழி அவர்கள் பேசின விஷயம் நல்ல விஷயம்தான். ஆனா எங்க தவறு நடந்திருக்குது என்பதை பற்றி அவங்க ஒரு சிறு செக் பண்ணிட்டு போய் பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தூத்துக்குடியில பெருவெள்ளம், அதன் காரணமாக விவசாயிகள் பாதிப்படைந்தாங்க. அப்படி பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு இன்னும் காப்பீட்டு தொகையானது வரல. அதுக்கு யார் காரணம்? மத்திய அரசாங்கம் ஏன் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இன்னும் காப்பீட்டு தொகையை தரல? பயிர் காப்பீட்டு செய்து விவசாயிகள் ஏமாந்து கிடக்குறாங்க அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. உடனடியாக விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் எழுந்து என்ன சொல்றாரு? அம்மா, பிரீமியம் எல்லாம் சரியா கட்டிட்டதாக நீங்க சொல்றீங்க, ஆனா அந்த பிரீமியம் தொகை வந்து மாநில அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு இன்னும் கொடுக்கல, இல்ல காப்பீட்டு நிறுவனத்துக்கு இன்னும் தரல. பிரீமியம் எல்லாம் சரியா வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், பிறகு காப்பீட்டு தொகையானது விவசாயிகளுக்கு போய் சேரலன்னு வச்சுங்களேன், நாங்க என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா காப்பீட்டு நிறுவனத்திடம் இருந்து ஒரு பனிரெண்டரை சதவீதம் நாங்க நஷ்டீடையும் சேர்த்தே வாங்கி அபராதத்துடன் வந்து நாங்க கொடுப்போம். அதனால கவலைப்படாதீங்க. முதல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களும் விவசாயிகள் கட்டுகின்ற பிரீமியம் தொகையை கரெக்டா காப்பீட்டு நிறுவனத்துக்கு அவங்கவுங்க பங்கை செலுத்தி விடுங்க. அப்படி மாநில அரசாங்கத்துடைய முதலமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த அவங்களுடைய பங்கீடை செலுத்தாத காரணத்தினாலதான் இந்த விவசாயிகளுக்கான காப்பீட்டு தொகையானது போய் சேரல அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சரும் இன்னும் காப்பீட்டு நிறுவனத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் செலுத்த வேண்டிய தொகையை இன்னும் செலுத்தல. அதை போய் செக் பண்ணிட்டு அதற்கு பிறகு பேசுங்க. அதாவது காப்பீட்டு நிறுவனம் இழப்பீட்டு தொகையை தருவதற்கு லேட் ஆச்சுன்னா நாங்க பன்னிரெண்டரை பர்சன்டேஜ் அபராதத்துடன் நாங்க பணத்தை சேர்த்து தருவோம். அதனால எவ்வளோ லேட் ஆகுதுன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எவ்வளோ குயிக்கா நீங்க பிரீமியம் கட்டியிருக்கீங்க அப்படின்னு தான் முக்கியம் அப்படின்னு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நங்குன்னு தலையில கொட்டின மாதிரி மூக்கொடைக்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கு புதுசா இல்ல இப்பதான் புதிய எம்பியா பதவியேற்றிருக்கின்றார்களா? விவசாயிகளுடைய பிரச்சனை பேசுறது நல்லதுதான், தமிழ்நாட்டு சார்பாக பேசியிருக்கிறாங்க. அப்படி தமிழ்நாட்டு சார்பாக பேசியிருக்கக்கூடிய எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அறிவார்ந்த விஷயங்களை பேசியிருந்தா, கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பேசியிருந்தா, தமிழ்நாட்டில் வந்துக்கிறவங்களாம் வந்து பாருங்க செம ஆளுங்க. ஏன்னா புள்ளி விவரத்துடன் பேசுறாங்க. மத்திய அமைச்சரால வந்து பாத்தீங்கன்னா பதிலே அளிக்க முடியல, தலை கவிழ்ந்துட்டாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கெத்தா இருக்கணும். ஆனா இங்க எந்த தரவுகளும் இல்லாம இன்னும் பிரீமியம் வரல என்ற ஒத்த வார்த்தையை வச்சுக்கிட்டு மத்திய அமைச்சர்கிட்ட போய் பேசினா அவரு நம்மளே வந்து பார்த்தா கேள்வி கேட்கிறாரு. இப்படி எந்தவித அடிப்படை தகவலும் தெரிந்து கொள்ளாம பிளாங்கா வராங்களே தமிழகத்திலிருந்து எம்பிக்கள் என்று நினைக்கின்ற போதுதான் நமக்கு கொஞ்சம் அவமானமா இருக்கிறது. இனிமேலும் தமிழகத்திலிருந்து போகின்ற எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் தரவுகளை ஒட்டுமொத்தமா செக் பண்ணி பார்த்துட்டு அதற்கு பிறகு போய் பேசணும்னா உரிய பதிலை நாம கேட்டு பெறலாம். ஆனா இன்னைக்கு மத்திய அமைச்சர்கள் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, ஆடா எப்போதும் பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவங்க திமுக காரங்க, அப்படிதான் இந்த காப்பீட்டு தொகை வரல என்று சொன்ன உடனே அதுலயும் அரசியல் செய்யறாங்க பத்தியா, இதுல ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால நம்ம விவசாயிகளுக்காக பேசுறோம், நல்லதுக்காக பேசுறோம். ஆனா அப்படி பேசுகின்ற போது தரவுகளை செக் பண்ணிட்டு போய் பேசணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கையும் இருக்குது. அதே மாதிரி அரசியல் பார்வையாளருடைய கோரிக்கையும் இருக்குது. ஏன்னா கனிமொழி அவர்கள் நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் இடத்துல அவமானப்பட்ட விஷயத்த பாஜக காரங்க தன்னுடைய சமூக வலைதளத்துல வச்சு கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு இருக்காங்க. இது தேவையா? இத்தனை ஆண்டு காலம் எம்பியா இருந்துட்டு இந்த அவமானம் வேண்டுமா அப்படின்ற கேள்விதான் எல்லாரும் எழுப்புறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கை பற்றி நாம பார்த்து விடலாம். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கேட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா என்ற விவரத்துக்கு பதிலளிக்கவே மாட்டாங்க. எப்போதெல்லாம் வழக்கு விவாதத்துக்கு வருதோ அந்த விசாரணையின் போது வாதாடுவதற்கு அமலாக்கத்துறையானது வரமாட்டேங்குது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவங்க எட்டு முறை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. நீதியரசர்களே வந்து பாத்தீங்கன்னா கடுப்பேறிட்டாங்க. கடைசியில நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை இடத்துல கேட்ட விஷயம், ஏங்க செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை செய்திருக்கின்றார், அதற்கான ஆதாரம் எங்க கிட்ட பென்டிரைவில் இருக்குது, ஹார்ட் டிஸ்க்ல இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, எங்க காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆதாரங்களும் இருக்குதுங்க, ஆனா தடயவியல் பரிசோதனைக்கு போயிருக்குது, வாட்டும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து என்ன வாதத்தை வச்சான்னு கேட்டீங்கன்னா, ஐயா நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டவிரோதமான பணப்பரிவர்த்தனை ஈடுபட்டிருக்கின்றார்னு சொல்லிட்டு ஹார்ட் டிஸ்கையும் பென்டிரைவும் காட்டுறாங்க. ஆனா நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணுகின்ற போது இந்த விவரங்கள் எங்களுக்கு தெரிவிக்கப்படல, இப்ப எப்படி திடீர்னு வந்து ஹார்ட் டிஸ்கும் பென்டிரைவும் வந்துச்சு, அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும், ஏங்க மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வந்து காசு வாங்கின்னு போக்குவரத்து துறையில வேலை போட்டார்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? அன்றைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையானது செந்தில் பாலாஜி வீட்டை வந்து ஆய்வு நடத்தினாங்களா இல்லையா? அவங்க கைப்பற்றினது தாங்க அதெல்லாம். அவங்க கிட்ட இருந்து நீதிமன்றத்துல இருந்து நாங்க வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொன்னாங்க. அதாவது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வந்து நீதிமன்றத்துல அந்த ஆதாரங்களை கொடுத்தது. அந்த ஆதாரத்தை தான் வந்து அமலாக்கத்துறை பெற்றதாம். அந்த ஆதாரத்தை ஆய்வு நடத்துகின்ற போதுதான் அவரு பணம் பெற்றதுக்கான அத்தாட்சி வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குதான். அப்படின்னா நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேட்டாங்க. நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வீட்டிலிருந்து ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கைப்பற்றியிருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லுது. இது சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில பெறப்பட்ட காசுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இல்ல. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் விவசாயி, அதுவும் இல்லாம அவர் எம்எல்ஏவா இருந்தார். இந்த ரெண்டு பணம் தான் வந்துங்க ஒரு கோடி முப்பத்தி நான்கு லட்சம் அவருக்கு போக்குவரத்து துறையில வேலை போட்டு கொடுத்ததுக்காக வந்த லஞ்சம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தானுங்களே, அவருக்கு சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் மூலமா தானே வருது. அப்படி பேங்க் மூலமா வருகின்ற போது நாங்க வீட்டுல கைப்பற்றின பணம் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ சம்பளம்னு சொன்னா நாங்க எப்படி நம்புறது? இல்ல வீட்டுல கைப்பற்றப்பட்ட எல்லா பணங்களும் வந்து விவசாயம் மூலம் வந்ததுன்னா முதல்லயே அதை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் எம்எல்ஏ சம்பளத்தை வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து எடுத்து வந்து வீட்டை வச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த இடத்திலும் சரி பேங்க் டிரான்சாக்ஷன் ஆனதுக்கான அத்தாட்சியே இல்லையே, இவர் பேங்க்ல போய் பணம் எடுத்ததுக்கான அத்தாட்சியே இல்லையே. அதனால இது சட்டவிரோதமான பணம் தான் அப்படின்றது அமலாக்கத்துறை சொல்றாங்க. அதுவும் இல்லாம அவங்க மனைவி பேர்ல வந்து பணமானது டெபாசிட் செய்யப்பட்டிருக்குது. அவங்க தம்பி பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய் டெபாசிட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அவங்க தம்பியும் அவங்க மனைவியும் எம்எல்ஏ இருக்காங்களா, இல்ல அவங்க ரெண்டு பேரும் விவசாயிகளா? எப்படி இந்த பணம் வந்தது? அதுவும் அந்த குறிப்பிட்ட காலத்துல பதில சொல்லுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்புக்கு அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை வச்சுது. நான் பாருங்க, போக்குவரத்து துறையில செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வேலை வாங்கி கொடுத்தாரு, அதன் மூலமாக பணம் பெற்றாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? போக்குவரத்து துறையில வேலை போட்டு இல்லையா ஒரு ஆணையம், அந்த ஆணையத்துல நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் உறுப்பினராகவே இல்லை. அந்த ஆணையத்திலே இல்லாத பொழுது அந்த ஆணையம் பணி நியமனம் செய்கின்ற போது அந்த பணி நியமனத்தை முடிவு செய்தது செந்தில் பாலாஜின்னு சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு ஆள் அந்த இடத்திலே இல்லைன்னா அவர் எப்படி வேலைக்கு ஆளை போட்டிருக்க முடியும்? இது தவறான தகவல் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போனங்க, அவர் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கணினியும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா ஆய்வு செய்துங்க. அப்படி ஆய்வு செய்கின்ற போது போக்குவரத்து துறை ஆணையத்தில் இருந்து செந்தில் பாலாஜிக்கு நிறைய மெயில் வந்துருதுங்க. அந்த மெயில்ல எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்கான், அதோட எப்போ இன்டர்வியூ எடுக்க போறோம், எத்தனை பேரை எடுக்க போறோம், எந்தெந்த மாவட்டத்திலிருந்து எடுக்க போறோம், யார் யார் எடுக்க போறோம், எல்லா விவரங்களும் மெயில் மூலமாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டதுங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் தான் ஃபைனலைஸ் பண்ணி லிஸ்டே கொடுத்துருக்காரு, அதுக்கான ஆதாரம் இருக்குது. ஆகையினால செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து போக்குவரத்துறையில லஞ்சமும் பெற்றிருக்கின்றார், அதை சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனையும் செஞ்சிருக்கிறாரு, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வந்து பெரிய வாதத்தை வச்சிருக்குது. சரிங்க, ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற எண் மூணுல நாங்க ஒரு வழக்குக்காக ஆஜராக வேண்டும், அதனால செந்தில் பாலாஜியினுடைய வழக்கில் நாங்க இப்போது ஆஜராகி வாதாட முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் கோபம் அடைஞ்சிட்டாங்க. என்ன அது, மூன்றாம் எண் நீதிமன்றத்தில் போய் ஆஜராக போறீங்க, ஆனா எங்க நீதிமன்றத்துல நீங்க பதிலளிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்ன பிறகு அமலாக்கத்துறையினுடைய சீனியர் வக்கீல் எழுந்து, ஐயோ தப்பா சொல்லிட்டாருங்க, அப்படிலாம் இல்லை, அந்த வழக்கு இன்றோடு முடிவடைகிறது, அதனால எங்க தரப்பு வாதத்தை வச்சிடணும், அதுக்காக அங்க போறோம், இன்னொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாதத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்குல வாதாடாம இருப்பீங்க, எப்போதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்போதெல்லாம் நாங்க தள்ளி வைக்க வேண்டுமா என்று கடிந்து கொண்டார்கள் அமலாக்கத்துறையை. அதற்கு பிறகு மறுநாள் காலையில வந்துருங்க எல்லா ஆதாரத்துடன் அப்படின்னாங்க. மறுநாள் காலையில போனாங்க. போய் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா ஆதாரங்களையும் வச்சாங்க. சரி, இந்த விசாரணை மறு விசாரணையாக அடுத்த திங்கட்கிழமைக்கு ஒத்தி வைக்கிறோம். செந்தில் பாலாஜி மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது, அந்த குற்றச்சாட்டுக்கு அத்தனைக்கும் அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும், அதனால இந்த வழக்குல முகாந்திரம் இருப்பது போல தெரியுதுன்னு சொல்லிவிட்டு இந்த வழக்கை திங்கட்கிழமைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன புதன்கிழமை தானுங்களே. அப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குதா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பிறகு சவுக்கு சங்கர் விஷயத்தை பார்த்துடலாமா? சவுக்கு சங்கர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர்கள் எஸ் சுப்பிரமணியம், வி சிவஞானம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும் போல் இருக்கிறது. ஏன்னா குண்டர் சட்டம் ஏன் போட்டீங்க அப்படின்னு தமிழக வழக்கறிஞர்கிட்ட கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்கள் அவதூறாக தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து அவதூறா பேசியிருந்தா நீதிமன்ற வழக்கு, அப்படி நீதிமன்ற வழக்கு தொடுத்து நீங்க அவர் பேசுனதுக்கான ஆதாரத்தை கொடுத்து அவருக்கு தண்டனை வாங்கி தரலாமே, அதற்காக இதற்காக குண்டர் சட்டம் போட்டு அவர் உள்ள தூக்கி வச்சிருக்கீங்க. தொடர்ச்சியா பேசுறாரு இல்லைங்களா, அதை தடுப்பதற்காக தான் குண்டர் சட்டம் போட்டோம், உள்ள இருந்தா பேச மாட்டார் இல்லைங்களா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் திரைப்படம் பாக்குறீங்களா இல்லையா, ஒவ்வொரு திரைப்படத்திலும் சரி காவல்துறையினர் லஞ்சம் வாங்குறாங்க, அதோட நீதிபதிகள் லஞ்சம் வாங்குறாங்க, வழக்கறிஞர்கள் லஞ்சம் வாங்குறாங்க, அதோட பல்வேறுபட்ட துறையினர் லஞ்சம் வாங்குறாங்க, பொய் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க இல்லையா. காவல்துறையிலிருந்து வழக்கறிஞர் வரைக்கும் நீதிபதி வரைக்கும் லஞ்சம் வாங்குறவங்க அப்படின்னு சித்தரிக்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த திரைப்படத்துல கருத்து சொல்றாங்க இல்லையா, அத்தனை பேர் மீது வழக்கை தொடுத்து குண்டர் சட்டத்தில் தூக்கி போட்டு உள்ள வச்சிருவீங்களா, இனி படமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு. எங்க இங்கிலீஷ்காரனுடைய சட்டத்தை இன்னும் வந்து நம்ம கையில் எடுத்துக்கிட்டு பேசுறாங்களே என்பதற்காக குண்டர் சட்டம் போட்டு உள்ள தூக்கி வைக்கிறதா? நம்மளை ஆங்கிலேயன் காலத்துக்கு அழைச்சிட்டு போயிடுங்க போல இருக்குது, இது தவறான முன்னுதாரணம் அப்படின்னு கருத்து தெரிவிச்சு சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா என்ற வழக்குல தீர்ப்பை தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளாக சவுக்கு சங்கருக்கு இந்த குண்டர் சட்டமானது ரத்து செய்யப்பட்டு அவர் ஜாமீன்ல வருவார் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா குண்டர் சட்டம் போடுறது தப்பு என்று கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. பேச்சுரிமை இந்த மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பேச்சுரிமை சர்ச்சைக்குரியது தான், கண்டனத்துக்குரியது தான் சவுக்கு சங்கர் பேசுனது. அதுக்காக குண்டர் சட்டம் என்பது தவறான ஒரு விடயம். அவர் பேசுனதுனால எங்கேயுமே சட்டம் ஒழுங்கெல்லாம் கெட்டு போகல, ஏமாற்றாதீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால சவுக்கு சங்கருக்கு விடுதலை என்று நான் கருத்து தெரிவித்தேன். உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. நன்றி நண்பர்களே.